ஓம் சக்தி. உன்னை சரணடைந்தேன் சிவசக்தி என்னையாதரி. உன்னால் நான் என உருவாகிய பின்னர் என்னாலே ஒன்றே ஒன்றேதடி. அன்னை நீ தரும் அமுதம் போதுமடி, வேறென்ன வேண்டுமடி. கண்ணில் ஒளி நீ ஓயாத ஓம் ஒளி பண்ணாக இனிக்குதடி. நான் யார் என்றதும் நீ தான் என்றதும் ஓடோடி ஓடோடி வந்தாயடி. நீ யார் என்றதும் நெஞ்சில் நின்றதும் கண்டேன் கருணாகரி. தேன் போல இனித்தது தேவி உன்னின் குரலது வான்வழி வந்ததடி. செந்தேனோ அது என்னுள் புகுந்ததடி, ஏழை என் பாக்கியமடி. தாயும் நீயடி தந்தை நீயடி சொந்தங்கள் நீதானடி. காயும் நீயடி பழமும் நீயடி விதைத்தானே மரம் தானடி. நீயே காற்றடி நிலமும் நீயடி நிலம் சூழ் நீருமடி. ஆகாயம் நீ அக்னி அதும் நீ ஐம்பூதமானாயடி. எலும்பும் நீயடி நரம்புகள் நீயடி ரத்தம் சதை நீயடி. உடலும் நீயடி உடலுக்குள் உறை உயிரும் நீதான் நீ உண்ணும் உண்மையடி. உடலும் நீயடி உடலுக்குள் உறை உயிரும் நீ உண்மையடி. தோற்றம் வாழ்வு முடிவு என மூன்றுமே தொடர்ந்து நடக்குதடி. ஏற்றம் இரக்கம் எல்லாம் உன் கையிலடி அம்மானி ஆட்டமடி. காலை நண்பகல் மாலை இரவு என காலங்கள் தோன்றுமடி. கோடை இளவேனில் வாடை மழை என்று பருவங்கள் மாற்றுமடி. மாசம் வருஷம் என ஓடும் சக்கரம் நான் ஓய்வது எப்போதடி. நீயும் நானும் ஒன்றாக சேர்ந்த பின் சுற்றுவது நின்றதடி. கேள்வி நீயடி பதிலும் நீயடி கேட்டாவது என்னடி.
வேள்வி நீயடி தீயும் நீயடி நீதானடி சொல்லடி. மாஷம் மந்திரம் தந்திரம் எல்லாம் நீ மாயஜாலமடி. உன் தயவில்லாத ஒரு செயலும் ஏது உள்ளதை மறைக்காதேடி. ஆணொன்று பெண்ணொன்று படைத்தது எதற்கு சொல்? கேலிக்கே ஏனோமே கேலிக்கைதானடி. வீணாக ஏனோ வீணான விளையாட்டு தானடி, வித்தைக்கு பேரென்னடி. எப்போதே இதை விட்டு தப்பித்து செல்வது எப்படி என சொல்லடி. இக்கரை கடந்து அக்கறைக்கு செல்லவே உபாயம் அதை கூறடி. பாவம் என்ன செய்தோம் சொல்லடி தாயே பர்வதி நீ புத்திரி. கோபம் கொள்ளாதே குணவதி நீயடி, குதர்க்கங்கள் வேண்டாமடி. வேகம் போதுமடி அம்மா கௌரி வேதனை தீர்ந்ததடி. மோகம் நகற்றிடு தாகத்தை தணித்திடடி, இளைப்பாற வேண்டுமடி. கற்பகமாம் தரு காமதேனு உந்தன் கை காட்ட வந்திடுமே. கானல் நீரிலே மானல் மானலையாவது போல ஏனை ஏனைய விட்டாயடி. கற்பகமாம் தரு காமதேனு உந்தன் கை காட்ட வந்திடுமே. கானல் நீரிலே மானவை மானலை வது போலவே போலே ஏல ஏ ஏனலைய விட்டாயடி. இந்திராதி தேவர்கள் இருக்குமிடம் காட்டவே இன்னும் இன்னும் மனம் இல்லையோடே. இருக்கும் இடமே போதுமடி என்னுடனே இருந்திடடி. காலடிப்படும் காலடி இடம்படும் ஓதிடம் போதுமே அம்மாவின் முகம் பார்க்கவே. காண காண ஒரு ஆனந்த பரவசம் கணக்கிலே அடங்காதடி. நான் பேச நீ பேச நாள் ஏழு பொழுதே பொழுதேது நமக்குள்ளே நடக்கட்டுமே. மௌனமும் மொழிதான் முற்றும் தெளிந்த பின்னே இக்கணம் சொர்க்கமடி.
நீயும் நானும் ஏகபோகம், நம்மிடையே ஏது பேதம்? தாயும் சேயும் வேறு வேறாய் தோன்றினாலும் ஒன்றேதானே. சக்தி வேறு சிவன் வேறு என்று சொல்வார்கள், தவறு செய்வார்கள். சக்தியின்றி சிவனும் இல்லை, சக்தியின்றி சிவனும் இல்லை, சக்தி வாழ்க வாழ்கவே. சக்தியின்றி சிவனும் இல்லை, சக்தி வாழ்க வாழ்கவே.